வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான ஒன்று தமிழ் மொழியினுடைய தொன்மை பற்றிகள் தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழி பற்றி ஆரம்பத்தில் உள்ள வீடியோக்களில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ் மொழியினுடைய தொன்மையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, என்னுடைய வீடியோக்களை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா பெருஞ்சித்திரனார் தான் சொல்லியிருக்காரு. 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழி தமிழ் மொழி தான். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரீகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் செம்மொழி தான் பரிதிமாற் கலைஞர் அப்படி சொல்லியிருக்காரு. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என்ற 16 செவ்வியல் தன்மைகளையும் கொண்ட செம்மொழி நம்மொழி தான் அப்படின்னு தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு. 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்று தொன்மையுடையவை எதுனா தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம் ஆகியன. லத்தீன், ஹீப்ரு இரண்டும் வழக்கிழந்து போயிடுச்சு. இன்றும் நிலைத்து நிற்கக்கூடிய செம்மொழிகளுள் தமிழ் மொழியும் ஒன்று. முதல் மாந்தன் தோன்றியது குமரி கண்டத்தில், அவன் பேசிய மொழி தமிழ் மொழியே என்று கூறியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம் தான். அக்குமரி கண்டத்தில் முதலிடை தமிழ்ச் சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்துருக்காங்க. இப்பகுதி கடல்கோளால் கொல்லப்பட்டதுனால மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இன்றைய மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்நிகழ்வு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தவை. எனவே அதன் பெருமை கருதி என்றும் உள தென்தமிழ் என்றார் கம்பர். நன்றி.